மனிதனைத் தவிர மற்ற அனைத்து ஜீவராசிகளும் அவன் எப்படி படைத்தானோ அப்படித்தான் திங்கும் உலகத்தில் எங்க இருந்தாலும் பசுமாடு அம்மா தமிழில் தான் கத்தும் அது பசும்பாலத்தான் கொடுக்கும் பச்சை தான் திங்கும் சைவம் அவ்வளவு பெரிய உடம்பு படைத்த யானை உணவே இல்லாமல் இருந்தாலும் கூட தப்பி தவறி கூட அசைவத்தை உண்ணாது பாம்பு புத்துலதா வசிக்கிறது காக்கா கூட்டுறதா வசிக்கிறது மாறல இருப்பிட மாறல பழக்க வழக்கங்கள் உணவு உணவு மாறவில்லை இருக்கு மனிதன் உடை வழக்கங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறைகள் சிந்தனைகள் எல்லாமே மாறி போச்சு சொல்றதை விட நாரிப்போச்சு மாறிப்போனது மட்டுமில்லை நாரி போய்விட்டது மாறுவது உயர்ந்ததாக இருந்தால் நம்ம பாராட்டலாம்